அல்லேலூயா. ரெண்டாவது அர்த்த அர்த்த பாகம் அர்த்த பாகம் படிங்க. உதிக்கிற உன் ஒளியினிடத்திற்கு, உதிக்கிற உன் ஒளியினிடத்திற்கு யார் வரப்போறது? சரி, ராஜா அப்படின்னு சொன்னா என்னன்னா ஒரு அதிகாரத்தில் உள்ளவர்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரியா? ராஜானா யாரு? உண்மைதானே? அவர் எது சொன்னாலும் அப்படின்னு என்ன பண்ணோம்? நடத்தணும். ரெண்டாவது என்ன சொல்றாருன்னா, அதிகாரத்தில் இருக்கிறவங்க எப்படி கடவுள் கிட்ட வருவாங்க அப்படின்னு சொன்னா, உன்கிட்ட இயேசு அவங்களுக்கு தெரியும். உன்கிட்ட இருக்கிற இயேசு, ஏன்னா ஒளி அவர்தான். ஆண்டவர் என்ன சொன்னாரு? நான் உலகத்துக்கு ஒளியா இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளில் நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். நமக்கு என்ன சொன்னாரு? நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். அப்ப சந்திரன் எப்படி ஒளி கொடுக்குது? நீங்க தான் படிச்சவங்க தானே, எல்லாம் படிச்சீங்க, சாதாரணமா படிச்சவங்களுக்குலாம் தெரியல. சந்திரன் எப்படி அதுல இருந்து எப்படி ஒளி வருது நம்மளுக்கு? சூரியன்ல இருந்து. புரியுதா? அப்ப நீங்க நான் இந்த பூமியில குணங்களை வெளிப்படுத்தணும்னா யார்கிட்ட இருந்து தான் வரணும்? ஒளியாகி இயேசு கிட்ட இருந்து தான் வரணும். அல்லேலூயா. அப்ப அந்த ஒளியோடு நீ நான் ஐக்கியமா இருந்தா அந்த ஒளி எனக்குள்ள இருந்து அவரை மறைச்சு என் சுபாவத்தின் மூலமா ஏசப்பா வெளிப்படுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப உதிக்கிற உன் ஒளி வெளிச்சத்தினத்துக்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளி நிறத்துக்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள். ரெண்டுமே ஒண்ணுதான் சொல்லுது. ரெண்டுமே என்ன சொல்லுதுங்க? மனித இனம் உங்ககிட்ட வரும். உங்ககிட்ட வரணும்னா இது ரெண்டுமே இருக்கணும். அல்லேலூயா. அப்ப ரெண்டுமே யாருன்னா ஒன்னா சேர்த்தா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து என்னவா இருக்கிறாரு? அப்புறம் வேற வார்த்தையா இருக்கிறார். இயேசுனால ஒளிலாம் கிடையாது. இயேசு பிதாவா தான் ஒளி. உங்களுக்கு பிரிச்சு காட்டுறதுக்காக சொல்றேன். ஒளினா யாருங்க? ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவர் அவர்தான் பிதா. அப்ப யார் அனுப்புனாரு? வார்த்தை. யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் ஒன்னாவது அதிகாரத்தில் தான் படிக்கிறோம். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. பதினாலாவது வசனம் சொல்லுது, அந்த வார்த்தை மாம்சமாகி, பிளஷ், மாம்சமாகி நமக்குள்ளே வாசம் பண்ணினார். பிதாவுக்கு ஒரே பேரானுடைய குமாரனுடைய மகிமைக்கு ஒத்த மகிமையாக இருந்தது அவர்தான். அல்லேலூயா. அப்ப எல்லாத்துக்குமே வித்தியாசம் பாருங்க. அப்ப நீங்க நானும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்துல உச்சகட்ட ஆசீர்வாதத்தை பெற வேண்டுமானால், நான் விரும்புகிறது, நான் வாஞ்சிக்கிறது, என் ஆண்டவர் எனக்கு செய்யணும்னு நான் விரும்பி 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 ஜெபிக்கிறத நான் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் ரொம்ப சிம்பிள். பெரிய ரெண்டு மலை ஏறி நாலாவது மலையில இறங்கும் போது ஒரு கிடங்கு இருக்கும், அதுல ஒரு மிருகம் இருக்கும், அதை நீ அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்து ஒரு கடல், அதுல நீந்திக்கின்னு வந்து ஒரு படகு, இதெல்லாம் கிடையாது. அம்புலி மாமா கதையும் கிடையாது, பொம்பளி மாமா கதையும் கிடையாது. ஒன்னே ஒரு பரிசுத்த வேதாகம வார்த்தை. அல்லேலூயா. என்னதுங்க? நல்லா சொல்லுங்க, யார் சொல்லுங்க? வார்த்தை. யாருங்க வார்த்தை?
இயேசு. இந்த இயேசு உனக்குள்ள வர்ணா வர்ணா வர வந்தார்னால் மாற்றம் வர வேண்டும். இதுதான் ஆசை. இந்த வருஷத்தினுடைய செய்தி தான். அப்ப உதிக்கிற ஒரு வெளிச்சத்தில் இருக்கு, அதானே உன் வெளிச்சத்தில் இருக்கு. எப்படிங்க? உன் வெளிச்சத்தில் இருந்து யார் வருவாங்க? ஆமா, ஜாதிகள், ஜாதிகள் ஜனங்கள் வரப்போறாங்க. அடுத்தது உன் ஒளி, ஏசப்பா உங்ககிட்ட தான் இருக்கிற உன் ஒளி யார் வரப்போறது? அதிகாரத்தில் உள்ளவர்கள் வரப்போகிறார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் இதை செய்ய போறாரு. ஆமென். அவர் செய்ய நினைச்சது தடைப்படவே தடைப்பட. நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, என்னத்தான் நான் செய்யணும் ஆண்டவர் எனக்கு என்ன பண்ணுங்க, சொல்லிக் கொடுங்க. ஒரு பாட்டு பாடலாமா? என்ன நான் செய்ய வேண்டும் சொல்லுங்கப்பா. நீங்க கேளுங்க முதல்ல. என்ன நான் செய்ய வேண்டும் சொல்லுங்கப்பா, நான் கீழ்ப்படிவே, இன்றே செயல்படுவே. நான் கீழ்ப்படிவே, இன்றே செயல்படுவே, இனி வாழ்ந்து காட்டுவேன், என்ன நம்புங்கப்பா. சொல்லுங்க, எல்லாரும் கரங்களை உயர்த்தி, எல்லாரும் கரங்களை உயர்த்தி பாருங்க. ஒருத்தர் கூட கை சோமார் கூட கேளு. இந்த வாக்குத்தத்தத்தை பெற்றது நீங்க தான். இந்த பேம்ப்ளெட்ல நான் எப்படி தேவ சாயலை வெளிப்படுத்தணும்னு அதுல இருக்குது, எப்படி நான் மறுரூபமாக போறேன்னு இருக்குது, கடவுள் ஏன் உன்னை தெரிந்து கொண்டார் என்ற நோக்கம் அந்த பேப்பர்ல இருக்குது. நீ தேவனுடைய வார்த்தைக்கு திரும்பு. சபையே, இங்க அமர்ந்திருக்கிற ஒவ்வொருவரும் நீங்க தான் சபை. நீங்க ஏதோ வருத்தம் பொருத்தமா இருக்காதீங்க. யாருக்கு பக்கமா திரும்புங்க? தேவனுடைய வார்த்தைக்கு. சபையே, தேவனுடைய வார்த்தைக்கு திரும்பு. வார்த்தை தான் இயேசு, அதுதான் சாயல், அதுதான் இந்த ஊழியத்தினுடைய நோக்கம். ரோமர் எட்டு இருபத்தி ஒன்பது, Create God's image in man. தேவ சாயலை மனிதனுக்குள் வைப்பது. அல்லேலூயா. ஆண்டவர் என்ன கேளுங்க, என்ன நான் செய்ய வேண்டும் சொல்லுங்கப்பா. கேளுங்க பார்க்கலாம். என்ன நான் செய்ய வேண்டும் சொல்லுங்கப்பா, நான் கீழ்ப்படிவேன், இன்றே செயல்படுவேன். நான் கீழ்ப்படிவேன், இன்றே செயல்படுவேன், இனி வாழ்ந்து காட்டுவேன், என்ன நம்புங்கப்பா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் வாழ்ந்து காட்டுவேன், என்ன நம்புங்கப்பா. சொல்லுங்க, என்ன நம்புங்கப்பா, என்ன நம்புங்கப்பா, என்ன நம்புங்கப்பா, என்ன நம்புங்கப்பா. முச்செடியில் பக்தன் மோசேக்கு தரிசனம் தரவில்லையா? கன்மலையில் தீர்க்கன் எலியாவுக்கு வல்லமை தரவில்லையா? களஞ்சியத்தில் வந்த கிதியோனுக்கு வார்த்தை.
தரவில்லையா? காத்திருக்கும் உம் அடியாருக்கு பதில் ஒன்றுமே இல்லையா? காத்திருக்கும் உம் அடியாருக்கு பதில் ஒன்றுமே இல்லையா? நான் கீழ்ப்படிவேன், நான் செயல்படுவேன், நான் கீழ்ப்படிவேன், இன்றே செயல்படுவேன். சொல்லுங்க பார்க்கலாம். இனி வாழ்ந்து காட்டுவேன், என்ன நம்புங்கப்பா. பாருங்க, இனி நான் வாழ்கிற பகுதியில, வேலை செய்யற பகுதியில, ஊழியம் செய்யற பகுதியில ஆண்டவரை வாழ்ந்து காட்டுவேன். என்ன நம்புங்கப்பா. கேளுங்க பார்க்கலாம். என்ன நான் செய்ய வேண்டும் சொல்லுங்கப்பா. என்ன நான் செய்ய வேண்டும் சொல்லுங்கப்பா. நான் கீழ்ப்படிவேன், இன்றே செயல்படுவேன். நான் கீழ்ப்படிவேன், இன்றே செயல்படுவேன். இனி வாழ்ந்து காட்டுவேன், என்ன நம்புங்கப்பா. இனி வாழ்ந்து காட்டுவேன், என்ன நம்புங்கப்பா. சொல்லுங்க, என்ன நம்புங்கப்பா, என்ன நம்புங்கப்பா, என்ன சத்தமா. பள்ளத்தாக்கில் வீரன் யோசுவாவின் சூரியன் நிற்கவில்லையா? கூழாங்கல்லினால் சின்ன தாவீதுக்கு கோலியாத் விழவில்லையா? செங்கடலிலும் ஜனம் இஸ்ரவேலுக்கு பாதை திறக்கவில்லையா? பார்த்திருக்கும் உம் பக்தருக்கு பதில் ஒன்றுமே இல்லையா? பள்ளத்தாக்கின் வீரன் யோசுவாவின் சூரியன் நிற்கவில்லையா? கூழாங்கல்லினால் சின்ன தாவீதுக்கு கோலியாத் விழவில்லையா? செங்கடலிலும் ஜனம் இஸ்ரவேலுக்கு பாதை திறக்கவில்லையா? பார்த்திருக்கும் உம் பக்தருக்கு பதில் ஒன்றுமே இல்லையா? பார்த்திருக்கும் உம் பக்தருக்கு பதில் ஒன்றுமே இல்லையா? சொல்லுங்க, கரங்களை உயர்த்தி. ஓ, பார்த்திருக்கும் உம் பக்தனுக்கு பதில் ஒன்றுமே இல்லையா? என்ன நான் செய்ய வேண்டும் சொல்லுங்கப்பா. சொல்லுங்க, என்ன நான் செய்ய வேண்டும் சொல்லுங்கப்பா. நான் கீழ்ப்படிவேன், இன்றே செயல்படுவேன். நான் கீழ்ப்படிவேன், இன்றே செயல்படுவேன். சொல்லுங்க மாரத்தட்டி. நான் வாழ்ந்து காட்டுவேன், என்ன உங்களை காட்டுவாங்க. நானு நான் வாழ்ந்து காட்டுவேன், என்ன.
நம்புங்க. கரங்களை உயர்த்தி என்ன நம்புங்கப்பா, என்ன நம்புங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்துல நம்புங்கப்பா, என்ன நம்புங்கப்பா, என்ன நம்புங்கப்பா, என்ன நம்புங்கப்பா, என்ன நம்புங்கப்பா, என்ன நம்புங்கப்பா. அல்லேலூயா. ஏன் நம்ப சொல்றான்னா?